வையகம் மகாவேத வாழ்க, திங்கள் மும்மாறி பெய்து வாழ்க, இந்த பேருலகத்தோர் வாழ்க.
இன்னும் வருமா பையா? நல்லா இருக்கிறியா? என்ன நாடகம்? நல்லதங்க, நல்லதங்க. வாத்தியார் தானே கட்சிக்காரா? வாத்தியார் கட்சிக்காரா? வராரு வராரு. இவரும் வாத்தியார் தான். தெரியும் தெரியும் தெரியும்.
செய்யும் மாதவத்தோர் வாழ்க, என் செங்கோலும் வாழ்க வாழ்க.
வீரபாண்டி
ஐயனா சொக்கர் பாதம் அனுதினம் மறவேன் போற்றி.
ஆ
கட்டி நல்லா இருக்கானே?
ஐயா,
தங்கச்சி பரவாயில்லையா?
நான்கு வேதங்களும் வேதங்களை ஓதும்படியான வேதியர்களும் மாதம் மும்மாறி பெய்யும்படியாகவும்
வேதியர்களும் ஆமா
தபத்தை செய்யும்படியான தபோதரர்களும் என் நாட்டிலே உண்டான குடிமக்களும் நல்ல முறையிலே வாழ மாதம் மும்மாறி பெய்ய என் செங்கோல் நிலைக்க என்றென்றும் ஒவ்வொரு நாளும் மறவா மலர்ந்த மீனாட்சி சொக்கேஸ்வரை நான் வணங்கினேன்.
தபோதினர்களும் குடிமக்களும் வாழ மழை பொழிய நிலைக்க வணங்குறீங்க.
அந்த பிரகாரம் வணங்கி நான் கொலுவிலே அமர்ந்து இருக்கிறேன்.
வணங்கி ஆ ஆ ஆ
யார் வருகிறார்கள் என்று பார்க்கலாம். அதற்கு முன்பாக ஒரு சங்கதி.
ஆ திருப்ப
நல்லா இருக்கா?
முத்தை தருமத்தி திருநகை அத்தி சுத்தி சரவண முத்தி கொருவித்து குருபரன் எனவோது.
ஐயா
இங்க வா. அருணகிரிநாதரை தெரியுமா?
ஆஹா
பார்த்தது கிடையாதுன்னு சொல்லுவேன்.
ஆமா.
அப்படிப்பட்ட அருணகிரிநாதர் திருவண்ணாமலையிலே செல்வந்தராக வாழ்ந்து பெண் பித்தனாகி போகம் முத்தினால் ரோகம்.
ஆ ரோகம்
எவன் ஒருத்தன் பொம்பளை செயல்பாட்டில் அதிகமா ஈடுபடுறான்னா அவனுக்கு என்ன வரும்?
இந்த கட்சி உங்க முதுகுக்கு வந்து விடும் உண்மையாலுமே.
கடைசியில குஷ்டரோகம் பிடிச்சிடும்.
ஆ ஆமா.
அவனுக்கு குஷ்டரோகம் பிடிச்சி புழுவும் ரத்தமும் சீவும் ஒழுகுது.
ஐயய்ய.
அப்பையும் அவனுக்கு அந்த காமவாகப்பட்டது குறையில, இருந்த பொருள் எல்லாம் தீர்ந்து போச்சு.
ஆ ஆ குறையில. அவன் என் கூட சேர்ந்தவன்.
ஆமா, கடைசியில அவங்க அக்கா இன்னைக்கும் ஒரு பொண்ணு வேணுங்கிறான்.
ஆ ஆ ஆ
அது என்ன சொல்லுது? தம்பி என் தாலி தாங்குது, அதையும் குடு போட்டிருக்கனாக்க நட்டு எல்லாத்தையும் வித்துட்டான்.
ஆ
ஊடும் அவர் தான் இருக்காங்க.
ஆ
அப்பயும் தினம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பொண்ணு வேணுங்கிறான்.
வேணுங்கிறான்.
கடைசியில பார்த்தது இந்த ஊட்டையும் விட்டு விட்டு நாம எங்க போறது?
ஆ போறது.
தம்பி, நீ எந்த தாசியை தேடி போறியோ அந்த தாசி கிட்ட என்ன இன்பத்தை அனுபவிக்கிறியோ அது எல்லாம் என்கிட்டயே இருக்குது.
ஆ போறியோ ஆ அவளும் பொம்பளைத்தான் நானும் பொம்பளைத்தான்.
ஆமா, நீ உனக்கு ஆசையை தீர்த்துக்கணும், காமத்தை தணிக்கணும், இவ்வளவுதானே அப்படின்னு உள்ள போச்சு.
ஆ ஆ ஆ ஆ
நிர்வாணமா அவுத்து போட்டு வாடா தம்பி என்ன சேர்றேன்னு.
ஆ இதுக்கு மேல
ச இனி இந்த ஈன ஜென்மத்தை வைத்துக் கொண்டு நாம் உயிரோடு வாழ்வதை விட நாம் வீழ்வதே மேல்.
ஆ சாவரத்தான் கண்.
எங்கடா போய் சாவறது?
ஆ
இந்த மொண்டி கையால அப்படி தப்பி தடுமாறி தட்டு கட்டி உயர ஏறணும்.
ஆ ஆ
அதாவது கிளி கோபுரம்னு சொல்லுவாங்க தெரியுமா? திருவண்ணாமலையில் உள்ள நுழைஞ்சினா கிழக்கால கோபுரத்துல இந்தாண்ட சைடில் வடக்கால சைடில் இருக்குது.
ஆ
வடக்கா முருகப்பெருமான் அருணகிரிநாதரை தடுத்தாட்கொண்ட திருத்தலம்னு போட்டிருப்பான்.
ஆட்கொண்ட திருத்தலம். ஆ ஆ ஆ
அங்க எழுதி வச்சிருக்கிறான் கல்வெட்டுல. அங்க ஏறி உயர ஏறி தலை கீழே விழுந்து இனி இந்த உயிரை வச்சிடக்கூடாது, நம்ம அக்காவே நம்மகிட்ட படுக்கிறோம்னு சொன்னா சே இது ஜென்மமா இது அப்படின்னு சாகிறதுக்கு விழ போறார்.
ஆ
விழ போகும்போது முருகப்பெருமான் இரு கரத்தாலும் ஏந்தினார்.
ஏந்தினார்.
முருகப்பெருமான் கரம்பட்ட உடனே மடங்கிய குஷ்டரோகம், ஒழுதை சீவு, ரத்தம் சொரிந்த புழுக்கள் எல்லாம் நீங்கி போச்சு.
நீ போச்சு.
என்னை ஏன் முருகா காப்பாத்துனாரு?
ஆ பாடுறா.
என் புகழை பாடு. என்னது உன் புகழை பாடுறதா?
ஆ ஆ ஆ ஆ
நான் என்னன்னு பாடுவேன், எனக்கு ஒண்ணுமே தெரியாத. ஓம் என்று சொல்லி அவருடைய நாக்கை நீட்டி அந்த வேல்முனையால் எழுதினார்.
ஆ ஆ
அப்பதான் பாடினார். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிற சத்தி சரவண முத்தி கொரை முத்தி குருபரன் எனவோ. ஏ முருகா, அவருடைய பல்வரிசைகள் எப்படி இருக்குமா?
ஆ ஆ
முத்துக்களை போல் வெண்மையாக இருக்கும்.
ஆமா.
முத்துக்களை போன்ற வெண்மையான அருள் புன்னகையானது முத்தி மோட்சத்தை கொடுக்கும்.
ஆ ஆ யாருக்கு?
நீ யாருக்கு புதல்வன்? அத்தின்னு சொன்னாக்கா யானை, அந்த சத்தின்னு சொன்னாக்கா அந்த உமா பார்வதி.
யானை. உமா பார்வதி.
யானை தோலை உடுத்திய சிவபெருமானுக்கும் சிங்கவாகன சுரூபி உமா மகேஸ்வரிக்கும் பிள்ளையாக பிறந்த முருகா, உன் அருள் புன்னகையானது முத்தி மோட்சத்தை தருகும் முருகா.
ஆமா. ஆ முருகா. ஆ
நீ எப்படிப்பட்டாலும் பத்தற்கிற தத்த கடவிய பஞ்ச புயல் பொருள் பத்து சுழல் எந்த கடவுள் ஆதரிக்கிறானோ ஆதரிக்கிறையோ தெரியாது.
எப்படிப்பட்டாரு தெரியாது.
முருகா என்று சொன்னால் உருகாத உள்ளமும் உருகும்.
ஒரு வாய வலிக்காது. ஆ ஆ
டேய், எழும்போது மேலும் மயிலும் என்பேன், எழுந்தே தொழும்போது வேலு மயிலும் என்பேன், தொழுதே விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன்.
என்பேன். ஏழு மயிலும் என்பேன். என்பேன்.
முருகா என்று சொன்னால் உருகாத உள்ளமெல்லாம் உருகும்.
உருகுமே.
ஓடோடி வந்து பக்தர்களை காக்கும்படியான அந்த பரமகுரு, பரமனுக்கே குருவா இருந்தவர் ஓம் என்று சொல்லும்படியான மந்திரம் சொன்னவர்.
ஆ பரமகுரு முருகன் தகப்பன் சுவாமி.
அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு இறங்கி அருள் புரியும்படியான ஏ முருகப்பெருமானே, நீ யாருக்கு மருகன்?
ஆ முருக பெருமானே. ஆ
பத்து தலை ஒத்தை கலைதோடு ஒத்தை கிரி மத்தை பொழுதரு பட்ட பகல் வட்ட திகிரியே லேரவாயே.
10 தலையும் 20 கரமும் மகேஸ்வரியும் மந்திர வாளும் என்னது 3.5 கோடி ஆயிலும் வரமாக பெற்றவன் ராவணன்.
ஆ கரமும் ஆ மந்திர வாளும் மந்திர வாளும் ஆயுளையும் ராவணன்.
நாரத அதாவது அகத்தியரோடேயே அவன் எதிர்த்து வீணை வாசித்தவன்.
ஆ நாரதரோடு எதிர்த்து மீனை வாசித்தவன்.
என்னது? வீணை வாசித்தவன்.
ஆமா.
கலை பத்தில் தலை சிறந்தவன்.
ஆ கலைப்பத்தில் தலை சிறந்தவன்.
என்னது? அவனை போல ராவணனை போல ஒரு மகா சிவபக்தன், இசையார்வம் உள்ளவன், சிறந்த ஓவியன், 4 வேதங்களையும் ஐயம் திரிவர கற்றவன் எவனுமே கிடையாதான்.
ஆ ஆ ஆ ஆஹா
அப்பேற்பட்ட ராவணனுக்கு கெடுதி காலம் சீத பேர்ல ஆசைப்பட்டு 10 தலையும் பனங்குலை போல் அற்றி விழும்படியாக செய்தாரே யாரு?
ஆ ஆ ஆ ராமபிரான்.
அந்த ராமபிரானுக்கு மருகோனே.
ஆ
தம்பி இந்த கதையை சொன்னா இது போயிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ
அதனால அப்படிப்பட்ட முருகப்பெருமான் இந்த முழுசா பாடினா ஒண்ணு ஒண்ணுன்னு சொன்னா அது வளர்ந்துகிட்டே இருக்கும்.
ஆ
இன்னும் அதாவது யார் பெண்ணால் கொடுக்கப்பட்ட சொன்ன திருவிழாக இருந்தால்
Gopikrishnan,
பெரிய செவலர் நகரத்திலே வாசமாக வாழ்ந்துரும்படியான
ஆ AK Gopikrishnan.
AK Gopikrishnan, AK
AK Gopikrishnan அன்னார் அவர்கள்
Just a minute. YouTube channel, Therukoothu YouTube channel.
தெருக்கூத்து யூடியூப் சேனல் நடத்தி வரும்படியான கோபிகிருஷ்ணன் அன்னார் அவர்கள் அடியனுக்காக அளிக்கப்பட்ட 1,16,000 கிருஷ்ணாவனுக்கு அர்ப்பணம்.
ஆ ஆ கோபிகிருஷ்ணன். ஆ எனக்கும் கொடுத்துருக்காரு. ஆ
இன்னும் எங்கள் அகடவிட பவனுக்காக அளிக்கப்பட்டது 1,16,000 கிருஷ்ணாவனுக்கு அர்ப்பணம்.
ஆ அற்புதம்.
ஒரு காணிக்கு அவர் கொடுக்க யூடியூப் சேனல் ரொம்ப ஃபேமஸ் ஆகி இன்னும் நிறைய எங்களை போல நாடகக்காரர் தெரியாதவர்களுக்கெல்லாம் யூடியூப்ல எடுத்து இவர் மூலமாவது வெளிப்படுத்தி அவருக்கும் ஆண்டவன் நல்ல வழியை காட்டணும், எங்களுக்கும் தொழில் சிறக்கணும், அவருக்கும் தொழில் சிறக்கணும், அந்த அம்மன் அதுக்கு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ காட்டணும், சிறக்கணும், அருள் புரிய வேண்டும் என்று வணக்கம்.
சுபேஜியம். அமர் ஓவி யார் வருகிறார்கள்?
ஆ
ஐயா முருகா கெட்டியா முருகா முருகா
ஐயா வர சொல்லுங்க, கொஞ்சம் வாங்க ஐயா.
அவர்
பேரெல்லாம் சொல்லணும்னா அந்த முருகர் பேர்லேயே வாழ்த்து.
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
இளதாய் ஒளியாய் விதியாய் ஆஹா ஆ ஆ
அந்த தமிழ் கடவுளாகிய அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பிரமணிய கடவுளுடைய பெயர் விளங்க அடியனுக்காக பெயரை விளம்பரத்தை வெளியிட விரும்பாத ஆறுயிர் தந்தையார் அவர்கள் அடியனுக்கு அளிக்கப்பட்டது ரூபாய் கோடான கோடி கிருஷ்ணா உனக்கு அர்ப்பணம்.
ஆ பெயர் விளங்க ஆ ஆ ஆ
முருகர் பேரில் ஒரு பாட்டு பாடு.
என்ன உங்கப்பா
முருகர் பேரில் ஒரு
ஒரு ரெண்டு வரி பாருங்க.
ஒரு வரி ரெண்டு வரியோட போதும், கனமாக வேண்டாம்.
அப்படியா?
சரி, அவர் ஆசைப்படுறாரு.
நான் எப்பயுமே பேர் கொண்டாடுறேன்.
இந்த பிறவி அல்லவே உனக்கு இனி எந்த பிறவி வருமோ, எவர் அறிய இந்த நிலையை தருமோ, விலகினால மெதுவா.
துண்டு துண்டு.
ஏய்,
ஆ
அருணகிரிநாதருக்கு பிறகு திருப்புகழை ஏற்றியவர் லிங்காரெட்டிப்பாளையம் கோசி நடேச ஆசிரியர்.
ஆ ஆ
கோசி நடேச ஆசிரியர் நாடக ஆசிரியர் குழந்தைகள் திருப்புகழ் என்ற பெயரில் எழுதினார்.
எழுதினார்.
அவருக்கு ஒரு பொண்ணு, அதுக்கு ஒரு குழந்தை பிறந்தது.
ஆ
குழந்தை பிறந்து 3 நாள் பால் குடிக்கல.
ஆ
அவரு லிங்காரெட்டிப்பாளையத்திலிருந்து வீடூர் டேமுக்கு தான் வந்து அங்க குளிக்கிறது.
ஆ குளிக்கிறது.
அப்படி குளிச்சுவிட்டு இப்படி திரும்பி பார்த்தா மயில முருகன் கோயில் தெரியுமா?
ஆமா.
முருகா,
ஆ
நீ இப்படி எனக்கு ஒரு பிள்ளையும் பிறந்து அந்த குழந்தையும் பால் குடிக்காத 3 நாள் கடந்து இந்த சித்திரவதை செய்கிற நியாயமா முருகா அப்படின்னு வேண்டிட்டு போனாராம்.
குறைஞ்சு ஆ முருகா ஆ
அன்னைக்கு அந்த குழந்தை பால் குடிக்க ஆரம்பிச்சு.
ஆ
அன்னைக்கு நைட்டு ஒரு சின்ன பொடி பையனா போயிட்டு, டாய்
ஆ ஆ
என் புகழ பாடுறா அப்படின்னு வேலோட போய் சொல்லுதான் அந்த குழந்தை.
ஆ ஆ சொல்லு குழந்தை ஆ
திடுக்குன்னு ஏஞ்சி உக்காந்தாராம். மயிலத்து முருகன் கோவில் இருக்க முருகனும் அந்த குழந்தையும் ரெண்டும் ஒன்னா தெரிஞ்சது.
ஆஹா ஆ ஆமா.
ஐயோ முருகா, எனக்கு ஒண்ணுமே தெரியாத, நான் என்ன பாடுறது?
ஆ கேட்டாராம்.
அருணகிரிநாதர் கேட்ட மாதிரியே கேட்டாராம். அவரு தான் அடி எடுத்து கொடுத்தாரு.
ஆ ஆ ஆ
அதுக்கு பிற்பாடு பாட்டு பாடினார். என்ன பாட்டு? குழந்தைகள் திருப்புகழ்ன்ற பேர்ல 203 6 இருந்துச்சு. நான் பார்த்த புஸ்தகத்துல அப்படி பாடினாரு.
ஆ ஆ ஆ ஆ
இந்த பையனும் வளர்ந்தா, அப்புறம் குடும்பம் பெருசாகி போச்சு.
ஆ
இவருக்கு வயசான காலம் வந்து போச்சு.
ஆ
குடும்பத்துல இவர் பலவிதமா ஏசுவதும் பேசுவதும் பலவிதமான சங்கடத்துக்கு ஆளாகிறாரு.
அவன் என்ன பண்ணுவான்? வயசானா அப்படித்தான்.
அதே வீடூர் டேம்ல வந்து குளிச்சுட்டு முருகனை பார்த்து சொல்றாரு, ஐயா இந்த பிறவி வேணாம் ஐயா, இதோட அத்து போயின ஐயா.
ஆ ஆ வேணாம் ஐயா.
ஆனா ஆழி துரும்பெனவே அங்குமிங்கும் உன்னடிமை பாழில் திரிவதென்ன பாவம் பராபரமே என்ன பராபர கண்ணியில சொன்னார்கள் தாயுமான சுவாமிகள்.
ஆ ஆ ஆ
அது போல சொல்றாரு, இந்த பிறவி அறவே உலகில் இனி இந்த பிறவி வருமோ, எவரறிய இந்த நிலையை தருமோ, வினையினால் முருகா சண்முகா கந்தா கடம்பா கதிர்வேலா ஞான பண்டிதா, இந்த பிறவி அருமா, மீண்டும் மீண்டும் பிறவி கடலை நீந்தி கடக்க முடியாமல் படிக்க நான் பிறந்து கொண்டேதான் இருப்பேனா?
ஆ ஆ
என் கர்மா ஒழியாதா?
இருப்பேனா? ஆ ஆ
இந்த பிறவியும் தீராதா? இதை நான் நினைச்சு என்ன கர்மம் செஞ்சினோ பிறந்துட்டேன்.
ஆ
என் பேசுணர நிலையா சதமிதன வெல்லும் மொழிய விலையா மனமுருகி எந்த பொருளும் யமதா உருகி மனம் அறியாது. உன் துயரமும் வரும் போதுதான் ஒரு மனுஷன் நினைக்கிறான், நம்ம பொண்டாட்டி இருந்து என்ன புண்ணியம், புள்ள இருந்து என்ன புண்ணியம், சம்பாதிச்சு வச்ச சொத்து சுகம் பணம் பண்டம் ஆடு மாடு கார் இதெல்லாம் இருந்து என்ன புண்ணியம் எப்ப நினைக்கிறான்?
ஆ ஆ புண்ணியம், புண்ணியம். ஆ
இந்த சுடுகாட்டுக்கு 4 பேர் தூக்கிட்டு போகணும்.
ஆமா.
அப்பதான் டே என்னத்திரா மாத்திரம் சம்பாதிச்சுதான் என்னத்திரா தூக்கிட்டு போட்டான், அதுதான் போட்டு தாண்டா அவன் போய் மண்ணில் போய் படுத்துக்கிட்டான். ஆடா அவன் அண்ணா கவுத்த கூட அறுத்துக்கிட்டு தாண்டி கொளுத்துறாங்க புதைக்கிறாங்க.
இப்ப பாரு, என்ன மாதிரி பையனை பார்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிவிட்டியா, புள்ள பெத்துவிட்டியா, வீடு கட்டிவிட்டியா, மெத்த வீடா இல்லை வெறும் சிமெண்ட் சீட்டு வீடா, இத்தனை வருஷமா சம்பாதிச்சு என்ன தான் பிடுங்கணும் அப்படி பேசுறாங்க இப்ப.
ஆ ஆ ம் ம் ம்
ஆனா போகும்போது என்ன பண்றோம், என்னத்தை வாரிக்கிட்டு போகணும்.
ம் சரி ஒன்றும் இல்லை அம்மா. வந்த உடனே பாரு பக்கத்து வீட்டுக்காரன், ஏய் என்ன ஒரு அடி நீ போட்டு கேட்டுக்க, நானு நீ ஒண்ணுமே போட நூல் பிடிச்சி கட்டுவேன், எப்படி நான் வந்த ஒண்ணு வெட்டுருவோம் குத்துருவோம்மா.
ஆ ஆ அப்படி நடக்கிற உலகம்.
ஆமா, சுடுகாட்டுக்கு போகும்போது இப்படி நினைச்சிட்டு போவான்.
ஆ அப்படிதான்.
வந்த உடனே பக்கத்து வீட்டுக்காரன் கூட எடுத்துட்டு கட்சி எடுத்துட்டு இப்ப நீ நான் பாத்துட்டா கோர்ட்டு வாங்காச்சா ஏங்காச்சா பாத்துட்டா கோர்ட்ல போலீஸ் ஸ்டேஷன்ல
ஏ பாப்பா இரு, எங்கேயும் போகாத, உனக்கு கல்யாணம்.
அப்படின்றான்.
ஆ ஆ
டேய் இதெல்லாம் ஏன் பிறக்கிறான் தெரியுமா?
யா
5 விதமான பஞ்சமகாபாவங்களை மனிதன் செய்கிறான்.
ஆ ஆ களவு, கல், காமம், சூதாடல்.
கொலை, களவு, கல், காமம், சூதாடல். இப்படிப்பட்ட 5 விதமான பஞ்சமாபாவங்களினால் பிறந்து ஒருத்தன் பணக்காரனா இருக்கிறான், ஒருத்தன் பிச்சை எடுக்கிறான், ஒருத்தன் படிச்சு உத்தியோகத்துக்கு போறான், ஒருத்தன் படிச்சாலும் வேலை கிடைக்காத அவன் வீதி வீதியா பைத்தியமா திரியிறான், ஒருத்தன் லட்சணமாக்குறான், ஒருத்தன் ஊமையாவும் நொண்டியாவும் சண்டியாவும் புண்டியாவும் நொல்லையாவும் ஏன் பிறக்கிறான்?
ஆ பிறந்து ஆ ஆ போறான். ஆ திரிறான், ஆ யா
அவன் செஞ்ச கர்மாடா.
வென வென.
கடவுளை இல்லாம வந்துகிட்டு எந்த ஒரு பிரயோஜனம் இல்ல.
ஆ
நிந்தை பலவு மறவே கொலகளவு ஐந்து முறைய மறவே பவமுடி கொண்டார் மேதிய மறவே அதனை இனி தொடராதே. ஏ முருகா சண்முகா கந்தா கடம்பா,
நீ பார்த்துருக்கியா?
ஆ
5 விதமான பஞ்சமாபாவங்களிலே நான் ஈடுபடக்கூடாது.
நடேஸ்வரர் நமக்கு குள்ளமாக கருப்பாக இருப்பார்.
ஆமா.
நான் தான் இது வரைக்கும் முத முத போய் நோட்டுக்குப்பத்தில் போய்
அப்படிப்பட்ட எவனும் என் கூட சேரக்கூடாது, என் உள்ளத்திலையும் அது வரக்கூடாது.
ஆ
காளாமுடி போட்டுக்கிட்டு ஆடுறாரு.
என் எண்ணம் பூரா எங்க இருக்கணும்?
எங்க
திருடுறாரு கூத்து கையில் 2 மணி நேரம் ராத்திரி 1:30 மணிக்கு போய் பார்த்துட்டு
நெஞ்சம் எனது நினைவே உனையால் அது நின்று கருணை புரிவாய், எவர்களின் நிற்க நொண்டி வெகுவாய் அமைதியுடன் இது வேலை. ஆறுயிரப்பா, முருகன் பெயர் விளங்க அளிக்கப்பட்ட ரூபாய் கோடி கிருஷ்ணா உனக்கு அர்ப்பணம்.
ஆ அற்புதம். ஆ அப்படியேதான்.
அதே அப்பா அவர்கள் எங்கள் நாடக அகடோட பவுனுக்காக பெயர் வெளியிட விரும்பாமல் அளிக்கப்பட்ட ரூபாய் லட்சம் கோடி கிருஷ்ணாவுக்கு அர்ப்பணம்.
ஆ ஆ ஏதோ காலையில வண்டியில போறதுக்கு பெட்ரோலுக்கு கொடுத்த ரொம்ப நன்றி ஐயா.
சரி.
ஆ ஆ ரைட். இப்படியாக நல்லட மகாராஜன் மதுரையிலே தன்னுடைய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்ற நேரத்திலே காசி நாட்டை ஆண்டு வரக்கூடிய காசி மகாராஜன் தனக்கான துணைவியை தேடி வரும் என்று இதோ மதுரையை நாடி வருகிற விதம் காண்க.
யாரு? ராசிராஜன்.
அப்புறம் ஒரு வருஷம்
அணியாகவே
சுத்தமாக இல்லை அவரு. ஆ 7 மாணிக்க
அணி அணியாக அங்கு அங்கு போவதானே காசி மன்னன் போவதானே
நான் படிச்ச வேலை இல்லை. யாரும் ஒரு
அந்த
வட்ட வட்ட ராஜா
மன்னன்
மணி வந்தோடனே அவனை எழுப்பி கொண்டு போயிடு.
காசி ராஜன்
அதுதான் அவன் தான் பார்ப்பான். அவன் சும்மா அரசு அவர் தான்.
காசி ராஜனுக்கு, காசி மகாராஜனுக்கு, கெட்டியக்காரருக்கு. போடுங்கடா, எனக்கு தான்டா போடணும் விடிய விடியா. ஐயா மகாராஜா வாங்க, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
காருள்ள வரை, கடல் நீருள்ள வரை,
கார் உள்ள வரை,
இன்னும் மணி வரல.
இப்பாருள்ள வரையிலும் யுகாதி கடவுள்
பார் உள்ள வரையிலும் கடவுள்
அவருக்கு மகனாக தானே பிறப்பாரு.
ஆதி நாராயணன் பேருள்ள வரை அங்காளம்மனுடைய அருள் பெற்று மகராசனாக வாழ்க.
பேர் உள்ள வரை. அது
என்ன அங்க போய்
சாமி கிட்ட வரங்க கேக்குறேன்.
உதவாங்கிறதுக்கா?
டேய், அழகடுவார் பல தொழிலும் இருக்க கல்வி என்னது?
இருக்க கல்வி, கல்வி கேள்வி இல்ல.
அழகடுவார் பல தொழிலும் இருக்க கல்வி அதிகமென்று கத்துவிட்டேன் எனக்கு அறிவில்லாமல்
இருக்க கல்வி அறிவில்லாமல் ஓவரா படிச்சுட்டா இருப்பா.
திடமுடன் மௌனம் மர கலை கூத்தாட.
கலை கூத்தாட
இது ஒரு கிராமிய கலை.
கிராமிய கலை, கிராமிய கலை.
எப்படி? இது ஒரு கிராமிய கலை. இயல் இசை நாடகம்.
ஆமா, நாம தான் ஆடுறோம் ஆடுறோம்.
நாடகமா வந்தாடுது நாம தான் இல்லையா? திடமுடன் மௌனமர கலை கூத்தாட செப்பர்களை வித்துகளை நான் தெரிந்தோன் இல்லை.
கலை கூத்தாட தெரிந்தோரும் இல்லை.
வாழ்க்கை எனக்கடுத்த வல்லார போன தெய்வம் கழிக்க கூடாத புரிந்து அப்படி நான் புரிந்திருந்தால் அந்த சோழ மன்னன் செம்போ நலி கொடுப்பார், மாலையம் போடுவார் மகிழ்ந்து அப்படின்னு யார் சொல்லி இருக்கிறார்?
வல்லார போன தெய்வம் புரிந்து. சொல்லி கொடுப்பார். ஆமா, தெரியலையே, எனக்கு எப்படி தெரியும்?
தெரியலையா? கம்பர் சொல்லி இருக்கிறார்.
பாருங்க, ஆட்டோல ஒரு பாடி ஒண்ணு ஈமுச்சிட்டு கிடக்குது. இப்ப எழுப்பு.
டேய், கம்பர் சொல்லி இருக்கிறார்.
ஆமா,
அப்பேற்பட்ட கம்பரை போலவர் அவ்வாய் புலவர் நாம் ஒன்று தெரிந்த புலவர் அளவை நம்ம சிற்றறிவு கட்டியவார் நடத்த வந்திருக்கோம் இல்லையா?
அவையை போலவும் புலவர் கிடையாது. அவ்வளவுதான், சின்னதா.
உனக்கு தெரிந்தது உங்களுக்கு, நம்மளுக்கு தெரிந்தது நம்மளுக்கு.
ஆமா, அவங்களுக்கு நம்மளுக்கு உங்களுக்கு நம்மளுக்கு உங்களுக்கு.
அப்படி என்று என்ன நம்மளுக்கு
ஆ ஆ
அப்படி இருக்க சபைக்குன்பாக வந்த
இது என்ன சபை?
இதுதான் லட்சுமி கடாட்சம் பொருந்திய நாடகம்.
லட்சுமி கடாட்ச பொருந்திய சபைக்கு முன்பாக வந்தபோது நான் யார், என் பேர் என்ன, ஏதாகிலும் விளக்கம் தெரியுமா?
யார், பேர் என்ன, எடுத்து உதறுங்கிறான்.
நான் ராஜ ராஜ மகா ராஜ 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 மகா நான் ராஜ மிக பிரதாப ராஜன்
இன்னும் மணி திரும்ப கொஞ்சம் வந்து
அட ஆன சரிய மாதிரி ஆன சரிய மாதிரி அரியா அறுவை யாவை ஆண்டவே இருபுறமா அத்தா தவறம் போடவே இருபுறமா அத்தா தவறம் போடவே. சபாஷ்.
காசி மன்னனுக்கு, கருவாட்டு கோயம்புக்கு.
இன்னும் மீன் குழம்புங்கன்னு சொல்ல. டேய், விளக்கம் தெரிந்ததா?
காசி மன்னன்
இந்த காசி நாட்டை ஜகத்தோட பரிபாலனம் செய்து வரக்கூடிய என் பெயரோ காசி மன்னன்,
ராஜரிக பரிபாலனை செய்து வரக்கூடிய. ஆமா, ஏப்பா
காசிராஜன்.
காசி ராஜன்.
கல்யாணம் ஆகாதவே நான் வந்து ராஜா பட்டம் கேட்டுதான்.
இருக்குது, அதுக்கு என்னங்க?
என்ன கல்யாணம் ஆகுன்றா?
ஆவல ஆவல.
அப்படி இருக்க வா மீண்டும் தெரிவித்து
ஏ ஐயா டேய்,
இந்த 6 6 கட்டமை 6 6 கட்டமை மீண்டும் தவறாமலே அரசு புரியும் காசி ராஜா, அரசு புரியும் வீரநாயா, வீரநாயா காசி மன்னையா, அரசு புரியும் வீரனா. டேய்,
பாட்டு முடிஞ்சு போச்சா?
நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ பாட்டு தங்கிட்டு இருக்கிற.
நான் இசையன்னும் கடலில மூழ்கி விட்டேன்.
டேய், பாகம் என்பது 6,
6
5 பாகமும் குடிமக்களுக்கு கொடுத்து ஒரு பாகமும் நான் எடுத்துக்கொண்டு அரசாட்சி செய்து கொண்டு வருகிறேன்.
கொடுத்து எப்படி
புரியல?
6 பங்குன்னா 6.
பாகம் என்பது 6, 6 பாகத்துல ஒரு பாகம் நான் எடுத்துக்கொண்டு மீதி 5 பாகமும் இப்பேற்பட்ட குடிமக்களுக்கு கொடுத்து அரசாட்சி செய்து கொண்டு வருகிறேன்.
இப்ப புரியுது.
எப்படி
பாண்டிச்சேரியில நம்ம ஆட்டோல போன பிஎஸ்சி பாலம், அந்த ஊர்ல 6 புல்லு கொடுத்தாங்க.
ஆமா.
5 புல்லு நம்மகிட்ட கொடுத்துட்டு ஒரு புல்லு மட்டும் இவர் வச்சுக்கிட்டாங்க. அது மாதிரி தாங்க.
அதுல்ரா, அது வேற இது வேற. எதில் கொண்டு போய் எதிர சேர்க்கிறவன் இங்க வராங்க. கம்யூனிட்டி கம்யூனிட்டி இங்க வர, நான் சொல்றதை கேள்றா. டேய் டேய் டேய், இங்க வா, இங்க கேள்றா, இங்க வாங்க. நம்ம கம்பெனிக்கு,
கம்பெனிக்கு
வீரமணி நாடக சபாவுக்கு சாராயம், பிராந்தி, பிராந்திரா அது வாயில் வந்தா தானே சொல்ல முடியும், தெரிஞ்சாதானே, அதை பத்தி தெரியாது.
என்ன பத்தியா இது கூட வாயில போட மாட்டேங்குது. தெரியாதப்பா, என்ன பண்ணுவோம்?
சாராயம், பிராந்தி, கல், ஈச்சங்கள், பணங்கள், தென்னங்கள், இதெல்லாம் நம்ம கம்பெனிக்கு ஆகாது.
பிராந்தி, கல், ஈச்சங்கள், பணங்கள், தென்னங்கள், ஆஹா, என்னங்க?
இன்னொன்று விட்டுட்டிய ஒயின், அதுவும் வந்து ஆகாது.
ஓய், பத்தியா இதெல்லாம் மூந்து பார்க்க மாட்டீங்க.
நான் என்ன இந்த மூணு பக்கம் சொல்றேன், எனக்கு தலையை. டேய் போட அப்படி. டேய், அப்படி இருக்கு.
அந்த 6ல் ஒரு பங்கு.
6ல் ஒரு பங்கு, 6ல் ஒரு பங்கு மட்டும் நான் எடுத்துக்கொண்டு மீது 5 பாகமும் குடிமக்களுக்கு கொடுத்து அரசாட்சி செய்து கொண்டு வருகிறேன்.
எடுத்துக்கொண்டு அப்படி வாரி வாரி ஊத்தி ஊத்தி
வாரி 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 கொடுக்கக்கூடிய வள்ளல் பட்டம் இருக்கிறோம்.
கொடுக்கறதா கொடுக்குற, அந்த பையனுக்கு மட்டும் கம்மியா கொடு.
ஆஹா, அப்படி இருக்க இன்னும் கல்யாணம் எனக்கு எப்படியாப்பட்ட வயது?
இளம் வயது.
எனக்கு தக்க 16 வயது. தக்க 16 வயது
16 வயசு ஆகுது உனக்கு.
நல்ல வாலிபமான நேரம். அப்படி இருக்க இன்றைய தினத்தில் என் மனதிலே ஒரு ஆலோசனை.
எப்படிங்க?
தென் மதுராபுரி பட்டணத்திலே பெண் இருக்குது என்று கேள்விப்பட்டேன்.
ரைட்டு.
அதனால என்னுடைய சேனைகளை கூட்டிக் கொண்டு அங்க போய் நல்ல தம்பியுடைய தங்கை நல்ல தங்கா இருக்கிறான் கேள்விப்பட்டேன்டா, அங்க போய் திருமணம் செய்யணும்னு ஒரு ஆசை.
கூட்டி கொண்டு சரி. இது நல்ல ஐடியா தாங்க.
எப்படி?
நல்ல வயசனை.
ஏய், யோசனை.
நல்ல யோஜனை.
ஆமா, இவர் ஒரு நாட்டுக்கு ராஜா, இவர் காசி, இது மதுரை.
ஆமா. மதுரை.
அப்படியே மதுரையும் காசியும் ஜாயிண்ட் பண்ண போறாங்க இப்ப.
ஆஹா.
ஏங்க கரெக்டுங்க.
எப்படி
போறோம், பொண்ணு கேட்கறோம், அப்படியே கல்யாணம் பண்றோம்.
ஒரு நாடாண்ட அரசனுக்கு பெண் கொடுப்பது தவறா இல்ல எப்படி மெய்யா?
கரெக்ட், உண்மை. கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம். ஆனா நீங்க போகும்போது சும்மா போக கூடாது. உங்க நீங்க எடுத்துக்கிட்டு போகக்கூடிய சீர்வரிசையை பார்த்து அந்த மகாராஜா இந்தா பொண்ணு இந்தா பொண்ணு என் தங்கச்ச கட்டிக்கு கட்டிக்குன்னு தூக்கி காட்டணும்.
போலாமா
அதனால பொன் பொருளோட கிளம்புறேன்.
போலாமா? அந்த ரத்தம் அந்த ரத்தம் பெண்கள் மன்னன் அணி அணியா பூந்தி நிற்கையா. ரத்தம் பெண்கள் மன்னன் அணி அணியா பூந்தி நிற்கையா. காசி மன்னன் அன்புடனே எனக்கு
<laughs>
நமக்கு சேனைகள் எல்லாம் பாத்தியா?
பார்த்துக்கிட்டேங்க.
எப்படி மதுராபுரி பட்டணத்துல வந்து அமர்ந்திருக்கிறது.
ஆமா ஆமா.
நம்ம கல்யாணம் பார்க்க.
கல்யாணம் பார்க்க வந்த கூட்டம் அதெல்லாம்.
ஆமாடா, இப்ப கல்யாணம் பார்க்கறதுக்கு தாண்டி இவங்க எல்லாம் வந்து அமர்ந்திருக்காங்க.
சரி, ஏன் இல்லை ஒன்று ரெண்டு படுத்துருக்காங்க? உங்களுக்கு சண்டைக்காரங்களா?
அப்படி கிடையாது, கொஞ்சம் அசதியா இருங்க படுத்துவாங்க.
ஆ, இல்லை அவங்க வீட்டில் கல்யாணம் நடந்தது என்ன கர்மந்திரம் என்ன நம்மளுக்கு என்ன படுத்துக்கிட்டாங்க.
என்ன நடக்கும் போது என்ன வார்த்தை பேசுற? சீக்கிரமாக சென்று பெரிய அண்ணன் நல்ல தம்பி இருந்தால் காசி நாட்டு ஆண்டவர் கூடிய காசி மன்னன் வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு
ஆ ஆ ஆ ஐயா மகாராஜா வணக்கம்.
நல்லா இரு.
உங்களை காண்பதற்காக காசி நாட்டு மன்னன், காசி மன்னன்.
அப்படியா வந்திருக்கிறாரா?
ஆமாங்க
எங்க வந்தால் வர சொல்லுங்கள்.
ஆமாங்க, காசியோட தான். இங்க வாங்க ஐயா. ஐயா பார்த்துட்டேன், நீங்க போயிட்டு வந்துருங்க, நானும் போயிட்டு வந்துடுறேன்.
எங்க நீ போயிட்டு வர?
அதெல்லாம் எங்க நான் எங்க
நீ எங்க போயிட்டு வர? நம்ம
ஐயா அவன் மீன் மார்க்கெட்டுக்கு போக போறான்.
போவேன்?
ராஜான்னு இருந்தா மந்திரி இருக்கும் இல்லையா?
ஆ,
இங்க கூட நீ இருக்காது, எங்க போயிட்டு வராங்க? எங்க போறப்ப?
உச்சா விடுங்க.
இல்ல இல்ல, மீன் மார்க்கெட்ல புக்கிங் பண்ணிருக்கேன். ஐஸ் பாக்ஸ்ல வச்சு 5 கிலோ கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறான்.
உச்சா விடுறதுக்கெல்லாம் ரதத்துல தனியா ஒரு பாத்ரூம் கட்டி வச்சிருக்காங்க.
உன்னை ஓட்டுக்காக போற காருக்குள்ளே பாத்ரூம் வைக்கிறதுக்கு
சரி, மரியாதை எப்படி? மரியாதை எப்படி?
ஆசிரியர்
போய் பார்.
வாருங்கள் வாருங்கள்.
வர வேண்டும், வர வேண்டும், வாருங்கள் வாருங்கள்.
நாசம் நாசம்.
ஐயா வாரும், ஐயா வாரும் மன்னனே, சந்தோஷமாக வாரும் அண்ணா, வாரும் மன்னனே, வாரும் சந்தோஷமாக இருங்க மாறுவீரே. ஐயா வாரும் சந்தோஷமாக இருங்க மாறுவாயே. நாட்டு வளப்பம் தன்னை வாக்கமா எடுத்துரைப்பாய். வாருங்கள், அமருங்கள். இருவரும் நாட்டு வளப்பத்தை பேசுவோம்.
சரி,
உங்கள் நாட்டு மக்களும் உங்கள் நாடும் எல்லாம் சேமத்தை பொறுத்திருக்கிறதா?
எந்த விதமான குறையும் கிடையாது, சந்தோஷமாக இருக்கிறோம்.
மிக்க சந்தோஷம். ஒரு சங்கதி ஆயிற்று. ஐயா தாரணியா தாரணி புகழும் காசி தன்னையே ஆளும் அண்ணா பேரணியாக நீர் பிரியமாய் மதுரை நாடி ஐயா சீரணி வேதியரோடு சிறப்புடன் வந்தாங்க. அந்த காரணம் இன்னதென்று கதிர்குல வேந்திய சொல்வாய். ஏராளமான வேத வேதியர்களையும் சேனைகளையும் கூட்டிக் கொண்டு மேலதாள வாத்தியத்தோடு தாம்பூல தட்டு வரிசைகளோடு ஏராளமான பேர்கள் வந்திருக்கின்றீர்களே இந்த மதுரையை தேடி.
கூட்டிக் கொண்டு ஆமா,
நீங்கள் வந்த சமாச்சாரம் என்னதென்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
சரி, தெரிந்து கொள்ளலாம். அந்த செய்தியை சொன்னால் நீங்களே சந்தோஷப்படுவீங்க.
என்னன்னு சொன்னாதானே சந்தோஷப்படுறதா என்னன்னு தெரியும்.
சரி, எனக்கு திருமணம் செய்ய வேண்டி, எனக்கு திருமணம் செய்ய வேண்டி எனக்கோ நல்ல வாலிபமான நேரம்.
சரி,
இன்னும் எனக்கு திருமணமாகவில்லை. உன் தங்கையாகிய நல்ல தங்காவை திருமணம் செய்வதற்காக சந்தோஷமாக 10 லட்சம் பொண்ணு கொண்டு வந்திருக்கிறேன்.
10 லட்சம் பொன் பரியமா தரீங்க.
பரியமாக தருகிறேன்,
உங்கள் தங்கையாகிய நல்ல தங்கையை நான் மணந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
ஆசைப்படுகிறேன்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு அப்படின்னு கேட்கிறேன்.
நீங்க என்ன சொல்றீங்க
எனக்கு மிக்க சந்தோஷமே.
சரி,
என் தங்கையை அழைத்து இந்த நல்ல சங்கதியை உரைத்து உடனே திருமணத்திற்குண்டான ஏற்பாடுகளை செய்கிறேன். இதோ என் தங்கையாகிய நல்ல தங்கை அழைத்து வருகிறேன்.
சரி ஆகட்டும்.
மந்திரி
நீ எங்க முடியாதோன்னு சொல்லிவிடுவாயே என்று எனக்கு பயமா இருந்தது. இப்போது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
ஓடோடியில் சென்று
ரைட்டுங்க ஐயா.
தாதிமார்களோடு அந்த புறமாக விளையாடி கொண்டிருக்கும்படியா என் தங்கை ஆரோக்கிய தங்கையாகி நல்ல தங்கையை நான் அழைத்தென்று சீக்கிரம் அழைத்து வாருங்கள்.
ஆ ஆ ஆ நல்ல தமிழ் மன்னர் நல்ல தங்க அழைக்க நல்ல நல்ல தங்கையா இருப்பா.
தரப்பட்டு மணிக்கு தரப்பட்டு போ போ போ. அவனை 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 எழுப்பிட்டு போடு போ, பிடிக்கிட்டு போ. எழுப்பு எழுப்பு.